Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான சூப்பரான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட் உங்கள் எல்லாருக்குமே. ஸோ தமிழ்நாட்டில் lal salaam படத்தோடைய புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில திரையரங்கெல்லாம் வந்து இப்போ புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் போய் பார்க்கலாம். புக் my ஷோவில் ஒவ்வொரு ஏரியாவாக ஒரு ஒரு சில ரொம்பவே பார்த்தீங்கன்னா சூஸ் அண்ட் பிக்ன்ற மாதிரி ஒரு சில திரையரங்களை மட்டும் இப்போதைக்கு புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியாக இன்று இரவு இல்லை நாளைக்கு நைட்டுக்குள்ளார எல்லா தேட்டர்லையும் ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்றதான் நிலவரம். ஸோ யூஸ் பண்ணீங்க, ஸோ டிக்கெட்டை வாங்கிக்கிங்க. ஸோ நேற்று நைட்டு பல போராட்டங்களுக்கு அப்புறம் பல எதிர்பார்ப்புக்கு பிறகு lal salaam படத்தோடைய ட்ரெய்லர் திடீர்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. லைக் ஆன வரணும் டைம்லாம் எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் திடீர்னு நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே ரிலீஸ் ஆயிருந்தது. பட் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தான ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா தலைவர் அப்படி இருந்தார் பார்க்கறதுக்கு, அப்படியே இந்த பாஷா பாய் is back அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதில் ஒரு பஞ்ச் வசனமே தலைவருக்காக வச்ச மாதிரியே இருந்தது. பம்பாயில பாய் ஆளே வேறடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது பேக்ரவுண்டில் அப்படியே நமக்கு ஒரு செகண்ட் அப்படியே அந்த பாஷா வைப்ஸ் வந்துட்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அதை தாண்டி அந்த மதம் முக்கியம் கிடையாது இந்தியாவில் பொறுத்த வரைக்கும், ரிலீஜன் முக்கியம் கிடையாது. அதை தாண்டி ஹியூமனிட்டி ரொம்ப முக்கியம். அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ அதுக்கு மேல உன் மனசுல வச்சுட்டு நீ இருந்தாதான் இது நம்ம நாட்டோட அடையாளமா அது வாழ்ந்துருக்கும் நம்ம எல்லாம் அப்படின்ற மாதிரி பேசும்போதெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த படம் இன்னும் செமையா இருக்கும், இன்னும் நிறைய ரொம்ப இன்டென்சிஃபையா இருக்கும் போல இருக்கு இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இது கிரிக்கெட்டுன்றதை தாண்டி ஒரு கமர்ஷியல் படம்ன்றதை தாண்டி இந்த படம் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் நம்ம மனசுல வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா செந்தில் அவர்களோட கேரக்டர்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷனலா கனெக்ட் பண்ணியிருப்பாங்களோ கதைப்படி அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் நமக்கு யோசிக்க வைக்கிது ஒவ்வொரு சீனும் அந்த மாதிரி. அதே போல பிள்ளைங்க வந்து நல்லா சம்பாரிச்சா வீட்டுக்கு பெருமை, அதே வந்து நல்லா சாதிச்சா நாட்டுக்கு பெருமை அப்படின்ற மாதிரிலாம் ரஜினி பேசியிருப்பாரு. ஸோ தலைவரோட அந்த பஞ்ச வசனம்லாம் வந்து வேற ரகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ இன்னும் இந்த படத்துல இன்னும் எவ்வளோ வச்சிருக்காங்க, உள்ள இன்னும் எவ்வளோ இருக்கு. ஸோ ஸ்க்ரீன் பிளே மட்டும் கொஞ்சம் பக்காவாக பண்ணிட்டாங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கண்டிப்பாக இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பிச்சுக்குங்க.